வாங்க, இன்னைக்கு நாம ஒரு புனிதரை பத்தி பார்க்க போறோம். அவங்களோட கதை கேட்டா இது நிஜமா நடந்ததா இல்ல ஒரு புராண கதையா நமக்கே ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா ஒரு பெண்ணோட ஜெபம் வானிலையே மாத்திடுச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, 6ஆம் நூற்றாண்டு சேர்ந்த புனித ஸ்கொலாஸ்டிகா புயலையே வரவழைச்சதா சொல்லப்படுற அந்த புனிதரை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன், நீ கேக்கல, அதனால என் கடவுள்கிட்ட கேட்டேன், அவரு கேட்டார். எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை இது. இத சொன்னது யாரு? எந்த மாதிரியான ஒரு நம்ப முடியாத சூழ்நிலையில இத சொல்லியிருப்பாங்க? இந்த கேள்விக்கான பதில் ஒரு அண்ணன் தங்கச்சியோட கடைசி ரொம்பவே அற்புதமா நடந்த ஒரு சந்திப்புல ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அந்த கதையை இப்போ விரிவா பார்க்கலாம்.
முதல்ல ஒரு அற்புத இறுதி சந்திப்பு. இது ஒரு சகோதரி, ஒரு சகோதரன், அப்புறம் தெய்வீகமா வரவழைக்கப்பட்ட ஒரு புயலோட கதை. புனித ஸ்கொலாஸ்டிகாவோட வாழ்க்கையில நடந்த ரொம்பவே பிரபலமான ஒரு சம்பவம் இதுதாங்க.
இவங்களுக்கு ஒரு வழக்கம் இருந்துச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த அண்ணனும் தங்கச்சியும் சந்திப்பாங்க. பெனடிக்டோட மடத்துக்கு பக்கத்துல மீட் பண்ணி ஒன்னா சேர்ந்து வழிபாடு செஞ்சு புனித நூல்களை பத்தி எல்லாம் பேசிப்பாங்க. அவங்களோட ஆன்மீக பிணைப்பை புதுப்பிச்சுக்கிற ஒரு தருணம் அது. ஆனா இந்த தடவை அவங்களோட சந்திப்பு ஒரு பெரிய திருப்புமுனையா மாறப்போகுது.
அன்னைக்கு ராத்திரி அவங்களோட பேச்சு ஆன்மீகத்தோட ஆழத்துக்கே போயிடுச்சு. அப்போ ஸ்கொலாஸ்டிகாவோட மனசுக்குள்ள ஏதோ ஒன்னு தோணுது. ஒருவேளை இதுதான் நம்மளோட கடைசி சந்திப்பா இருக்குமோன்னு அவங்க உள்ளுணர்வு சொல்லுது. அந்த அழகான தருணங்கள் முடிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க தன்னோட அண்ணங்கிட்ட, இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்கேயே தங்கிடு, நாம இன்னும் பேசலாம் கெஞ்சி கேக்குறாங்க. இங்கேதாங்க கதையோட முக்கியமான ஒரு திருப்பம் வருது. ஒரு பக்கம் பெனடிக்டோட கடுமையான துறவற விதிகள், ராத்திரி ஆச்சுன்னா தன் அறைக்கு திரும்பிடணும். இன்னொரு பக்கம் அவரோட தங்கச்சியோட மனப்பூர்வமான ஒரு வேண்டுகோள், அன்புக்கா இல்ல விதிகள் முக்கியமான ஒரு நிலைமை. கடைசியில பெனடிக்ட் தன்னோட விதிகளுக்கு கட்டுப்பட்டு இல்ல நான் கிளம்புறேன்னு முடிவு பண்றாரு.
பெனடிக்ட் முடியாதுன்னு சொன்னதும் ஸ்கொலாஸ்டிகா வேற எதுவும் பேசல. அப்படியே தன்னோட கைகளை கூப்பி மனமுருகி கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நொடியே அவங்க இருந்த இடத்துக்கு வெளியில ஒரு பெரிய புயல் உருவாகுது. இடி, மின்னல், மழைன்னு பயங்கரமா இருக்கு. இத பார்த்து பெனடிக்ட் அப்படியே அதிர்ச்சியாகி என்ன பண்ண நீன்னு கேக்குறாரு. அதுக்கு தான் ஸ்கொலாஸ்டிகா அந்த புகழ்பெற்ற பதில சொல்றாங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன், நீ கேட்கல, அதனால என் கடவுள்கிட்ட கேட்டேன், அவர் கேட்டார். பாத்தீங்களா எவ்ளோ பெரிய விஷயம்? சரி, புயலையே வரவழைச்ச இந்த பெண் யாரு? அவங்களோட பின்னணி என்ன? வாங்க, இப்ப நாம நர்சியாவிலிருந்து வந்த இந்த புனிதர்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஸ்கொலாஸ்டிகா மற்றும் அவரோட புகழ்பெற்ற இரட்டை சகோதரர் பெனடிக்ட் பத்தி. ஒரு சின்ன டைம்லைன் மூலமா அவங்க வாழ்க்கையை பார்க்கலாம். அவங்க பிறந்தது கிபி 480ல, அதாவது ரோமானிய பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருந்த காலகட்டத்துல. இத்தாலியில ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்தவங்க. சின்ன வயசுல இருந்தே கடவுள் மேல ரொம்ப பக்தி. தன்னோட வாழ்க்கையே ஆன்மீகத்துக்காக அர்ப்பணிச்சு கிபி 543ல அவங்க இறைவனடி சேர்றாங்க.
இதுல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஸ்கொலாஸ்டிகாவும் பெனடிக்டும் இரட்டையர்கள். ரெண்டு பேருமே ஆன்மீக பாதையை தான் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா அவங்க பயணங்கள் கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு. ஸ்கொலாஸ்டிகாவை பெனடிக்டைன் கன்னியாஸ்திரிகளோட தாயா சொல்றாங்க. அதே நேரத்துல பெனடிக்ட் ஆண்களுக்காக தன்னோட புகழ்பெற்ற மடத்தை நிறுவனாரு. சொல்லப்போனா மேற்கத்திய துறவரத்துக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு அடித்தளமா இருந்தாங்க. அப்போ கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த காலத்துல கல்யாணம் பண்ணிக்காம தன்னோட வாழ்க்கைய முழுசா ஆன்மீகத்துக்கும் சேவைக்கும் அர்ப்பணிக்கிற பெண்களை அப்படிதான் சொல்லுவாங்க. ஸ்கொலாஸ்டிகாவும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க தான்.
சரி, மூணாவதா ஒரு புறாவின் எழுச்சி. அந்த அற்புத புயலோட கதை முடியல. அதுக்கு பிறகு சில நாட்கள் கழிச்சு சொர்க்கத்துக்கே ஒரு தரிசனம் கிடைச்சதா சொல்லப்படுது. அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த புயல் அடிச்ச ராத்திரி முடிஞ்சு 3 நாள் ஆச்சு. எல்லாம் ரொம்ப அமைதியா இருந்துச்சு. பெனடிக்ட் வழக்கம் போல தன்னோட மடத்துல அவரோட அறையில தனிமையா ஜெபம் பண்ணிட்டு இருந்தாரு.
அப்போதாங்க அந்த அதிசயத்தை அவரு பாக்குறாரு. ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே வானத்தை அண்ணாந்து பாக்குறாரு. அங்க ஒரு பிரகாசமான வெள்ளை புறா மெதுவா மேல பறந்து போறத பாக்குறாரு. அத பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிடுது, அது தன்னோட சகோதரி ஸ்கொலாஸ்டிகாவோட ஆன்மாதான்னு. அவங்க இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்கன்றதுக்கான ஒரு தெய்வீக அறிகுறியா அதை அவர் உணர்றாரு.
இந்த விஷயம் தெரிஞ்சதும் பெனடிக்ட் தன்னோட சகோதரியோட உடலை அவரோட மடத்துக்கு கொண்டு வர சொல்லி தனக்காகவே அவர் தயார் செஞ்சு வச்சிருந்த கல்லறையில அடக்கம் பண்றாரு. இது அவங்களோட ஆழமான ஆன்மீக பிணைப்புக்கு ஒரு பெரிய சாட்சி. வாழ்க்கையில மட்டும் இல்ல, மரணத்துக்கு பிறகும் அவங்க ஒன்னாவே இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க.
நாலாவதா அவரோட நீடித்த மரபு. கிட்டத்தட்ட 1500 வருஷம் கழிச்சும் புனித ஸ்காலாஸ்டிகாவோட கதை நம்பிக்கை மற்றும் கலையில எப்படி இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு, அத பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி மாசம் 10ஆம் தேதி கத்தோலிக்க, கிழக்கு ஆர்த்தடாக்ஸ் அப்புறம் ஆங்கிலிக்கன் தேவாலயங்கள்ல அவரோட நினைவு நாள் அனுசரிக்கப்படுது. அதுதான் அவரோட திருவிழா நாள். ஸ்கொலாஸ்டிகாவை நிறைய குழுக்களுக்கு பாதுகாவலரா கருதுறாங்க. பெனடிக்டைன் கன்னியாஸ்திரிகள், கல்வி, வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்கள்னு இந்த லிஸ்ட் போகுது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது புயல் மழைக்கு எதிரா மக்கள் அவங்க கிட்ட ஜெபம் பண்றது. இது அவங்க வாழ்க்கையில நடந்த அந்த அற்புத சம்பவத்தை நேரடியா நமக்கு ஞாபகப்படுத்துது இல்லையா?
நீங்க கலையில ஸ்காலாஸ்டிகாவோட ஓவியத்தையோ சிற்பத்தையோ பார்க்கும்போது இந்த சின்னங்களை கண்டிப்பா கவனிக்கலாம். அவங்க போட்டிருக்கிற பெனடிக்டைனுடைய கையில இருக்கிற செங்கோல், அப்புறம் மேல பறந்து போற புறா, இதுல ஒவ்வொன்றும் அவங்களோட கதையில ஒரு பகுதியையும் அவங்களோட ஆன்மீக முக்கியத்துவத்தையும் நமக்கு சொல்லுது. இதெல்லாம் வெறும் கலை வடிவங்கள் இல்ல, அவங்க வாழ்க்கையோட ஒரு காட்சி சுருக்கம். ஆனா இந்த நம்ப முடியாத கதையெல்லாம் இத்தனை நூற்றாண்டு கழிச்சு நமக்கு எப்படி தெரியும்? இதுக்கு ஒரே ஒரு முக்கியமான ஆதாரம் தாங்க இருக்கு. 6ஆம் நூற்றாண்டுல திருத்தந்தை பிரிய கிரிகோரி எழுதின உரையாடல்கள்ங்கிற ஒரு புத்தகம். அவர் இந்த கதைய பெனடிக்டோட சீடர்கள்கிட்டயே நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லப்படுது. அப்ப பாருங்க, எவ்வளவு பழமையான ஒரு பதிவு இது.
சரி, கடைசியா இந்த ஒரு சிந்தனையை தூண்டுற கேள்வியோட இந்த விளக்கத்தை நாம முடிக்கலாம். எது ரொம்ப நாள் நிலைச்சு நிற்கும்? ரொம்ப கடுமையான ஒரு விதியா, இல்ல மனப்பூர்வமா செய்யற ஒரு சக்தி வாய்ந்த ஜெபமா? ஸ்காலாஸ்டிகாவோட கதை விதிகளுக்கும் அன்புக்கும் மனித ஒழுக்கத்துக்கும் தெய்வீக தலையீட்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு அழகான போராட்டத்தை நமக்கு காட்டுது. இதுல எது அதிக சக்தி வாய்ந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?